Guruvae Saranam நிகழ்ச்சியில தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் நீலகண்ட சிவம். இந்த நீலகண்ட சிவன் எப்படி தெய்வத்தினுடைய அருள் கிடைச்சு பாட ஆரம்பிச்சாருங்கிறத நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த நிகழ்ச்சியில முத்துத்தாண்டவர் அப்படிங்கிறவரை பத்தி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதாவது தியாகராஜர் காலத்துக்கும் முற்பட்டவர். அவர் சீர்காழி கோவில்ல தனக்கு பாடும் திறமை வேண்டும்ங்கிறதுக்காக சீர்காழி கோவில்ல ஒரு அறைக்குள்ள அம்பாளோட ஒரு சந்நிதிக்குள்ள போய் உள்ள கதவை சாத்தின்ட்டு கோவிலை விட்டு வெளியில வரல. அம்பாளை நினைச்சு தியானம் பண்றார். அம்பாள் அவருக்கு முன்னால் காட்சி கொடுத்து அவருக்கு சகலவிதமான கலைகளையும் கொடுத்து பாடும் திறமையை, பாடல்கள் இயற்றக்கூடிய வல்லமையை கொடுத்தார். அதே போல இவர் என்ன பண்றார் தெரியுமா? நீலகண்ட சிவன் ஒரு காலத்துல பத்மநாபபுரத்துல இந்த சிவாலயத்துக்குள்ள வாகன அறை அப்படின்னு ஒரு அறை உண்டு. அதாவது இந்த சுவாமி புறப்பாடுக்கெல்லாம் வாகனங்கள் இருக்கு பார்த்தீங்களா, பெரிய பெரிய வாகனங்கள், சேஷ வாகனம், மயில் வாகனம், இந்த வாகனங்கள்லாம் இந்த வாகனங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது வைக்கப்பட்டிருக்கிற அறைக்குள்ள போயிட்டு கதவை தாப்பா போட்டு வந்துட்டு யாரும் உள்ள வர முடியாது, இவரும் வெளியில போகக்கூடாதுன்னு தீர்மானிக்கிறார். அந்த அறையில மூன்று நாட்கள் தவம் இருக்கார். இப்ப மனுஷனுக்கு கொஞ்ச நேரம் உட்காந்தாச்சுன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் போச்சுன்னா சாப்பாடு வேணும், தண்ணி வேணும், இதெல்லாம் இயற்கை உபாதை கழிக்கணும், இயற்கை அது. ஆனா மூணு நாள் உள்ள இருந்தார் இல்லையா, சாப்பாடு கிடையாது, தண்ணி கிடையாது, எதற்கும் வெளியில போகல, முழுக்க முழுக்க தெய்வத்தை நினைச்சு உள்ள தவம் இருக்க அவருக்கு முன்னால் தெய்வம் தோன்றி அவருக்கு ஒரு அனுகிரகத்தை கொடுக்கிறது. அதாவது பாடல்கள் இயற்றக்கூடிய வல்லமைய தெய்வம் கொடுக்கிறது. எப்படி திருவானைக்காவல்ல காளமேக புலவருக்கு அன்னை அகிலாண்டேஸ்வரி கொடுத்தாலோ, எப்படி மகாகவி காளிதாசருக்கு காளியாகப்பட்டவள் நாக்கிலே பீஜாட்சர மந்திரத்தை எழுதினாலோ, எப்படி திருவண்ணாமலையில அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் நாவிலே பீஜாட்சர மந்திரத்தை பிரணவ மந்திரத்தை எழுதி ஆசிர்வதித்தானோ, அதே போல இவருக்கு பத்மநாபபுரத்துல அங்கே இருக்கக்கூடிய தெய்வத்திடமிருந்து அருளாசி கிடைத்தது. இப்ப சகலவிதமான கலைகளும் நமக்கு வாய்க்கப் பெற வேண்டும் என்றால் நாம் ஒரு இடத்துக்கு போய் படிக்கணும், தெரிஞ்சுக்கணும், கிளாஸ் போகணும். ஒரு பாட்டு கத்துக்கிறது, ஒரு பாடல் எழுதுவது, கவி புனைவது, இதெல்லாம் என்ன சாதாரணமா? அத்தனை சுலபம் அல்ல. நம்ம அதனால தான் சொல்லுவோம், இத்தகைய அன்பர்களை இறைவனின் பரிபூர்ணமான அருளை பெற்றவர்கள்னு சொல்லுவோம். தியாகராஜ சுவாமிகள் இறைவனோட அருளை பெற்றவர்.
முத்துசாமி தீட்சிதர் இறைவனோட அருளை பெற்றவர். அன்னமையா திருமலை வேங்கடவனின் பரிபூரணமான அருளை பெற்றவர். இந்த அருள் பெற்றிருக்கிற காரணத்தினால்தான் அவர்கள் என்ன சொன்னாலுமே, அவர்கள் என்ன இயற்றினாலுமே அவையெல்லாம் முத்து போன்ற வார்த்தைகளோடு மிகப்பெரிய கவியாக உருவெடுக்கும். இவர்களோட கீர்த்தனங்களெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அப்படி இருக்கும். அப்படித்தான் ஒரு அருள் கிடைச்சு இவர் எழுதி அதன் பிறகுதான் நீலகண்ட சிவம் மிகப்பெரிய இறைவனோட அருளை பெற்றவர்னு அப்பதான் தெரிஞ்சுதான். அதன் பிறகு தன்னோட காலத்துல நூத்தி எட்டு சிவாலயங்களை தரிசனம் பண்ணி பாடியிருக்கார். எங்க? நெல்லை, கல்லிடைக்குறிச்சி, சிதம்பரம், திருச்சி, மயிலாப்பூர், எத்தனை கோவில் போயிருக்கார். நூற்றி எட்டு சிவாலயங்களை தரிசிச்சு பாடல் பாடினார். நாயன்மார்களை பற்றி பாடியிருக்கார். இவரோட பாடல்கள் பார்த்தீங்கன்னா ஒரே பேட்டர்ன்ல இருக்காது. பல பேரோட பாடல்கள், அவர்கள் பாடல்களை நம்ம படிச்சு பார்த்தோம்னா ஒரே பேட்டர்ன்ல தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கும்மி இருக்கும், தசகம் இருக்கும், அஷ்டகம் இருக்கும், சாதாரணமான பாடல்கள் இருக்கும். சகலவிதமான பாடல்களிலும் தான் வல்லவர் என்பதை நிரூபிக்கும் விதமாக இவர் பாடல்கள் விளங்கின. இப்பேற்பட்ட அற்புதமான மகான் தன்னோட வாழ்க்கையில இறைவனோட அனுகிரகத்தினால ஏராளமான அற்புதங்களை நிகழ்த்தி இருக்க. அவற்றுள் ஒரு சில அற்புதங்களை நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.